அவர் மாட்டான் தொழுகை இல்லாமல் ஒருவன் அல்லாஹிடத்திலே யாரும் யாரும் என்னுடைய இறைவனே என்னுடைய இறைவனே எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது அந்த பிரச்சனை இருக்கிறது அதை எனக்கு நிவர்த்தி செய்துதான் என்று எவ்வளவுதான் துவா கேட்டாலும் அவருடைய அவருடைய மூக்குக்கு மேல போகாது அதே போல சொன்னி அவர்கள் இவருக்கு எந்த ஒரு பங்கும் கிடைக்காது கடைசியாக சொன்னார்கள் நிலைமையில் அவருடைய உயிர் கைப்பற்றப்படும் அவருடைய உயிர் ஈமான் இல்லாத நிலைமையிலே அவுல்லாஹுவை நம்பாத நிலைமையில் நம்பாத நிலைமையில் அல்லாவுடைய வேதத்தை நம்பாத முறையில் அவருடைய உயிரை அல்லாஹ் கலட்டி எடுப்பான் இந்த ஆறு விடயங்களும் தொழுகை இல்லாதவனுக்கு கொடுக்கக்கூடிய முசைமர் அல்லா எத்தனை பேர் இருக்கின்றோம் தொழுகை இல்லாமல் ஏதோ கடமை என்பதற்காக வேண்டி ஜும்மாவுக்கு மட்டும் தலையை காட்டிவிட்டு சென்று விடுகின்றோம் ஏனைய நான்கு ஐந்து பத்துக்களிலும் நாங்கள் எங்கே செல்கின்றோம் எங்களுடைய கதையிலே இருக்கின்றோம் வேலையிலே இருக்கின்றோம் அல்லா சொல்ல முடியுமா யா நான் கடையிலே இருந்தேன் அதனால் நான் வேலையில் இருந்தேன் சொல்ல முடியுமா முடியாது அந்த நேரத்திலே தலை குறிந்தவர்களாக நான் மேலே சொன்னது போல கொஞ்சம் அவகாசம் தான் எல்லாத்தையும் செஞ்சிட்டு வாரேன் எனக்கு கொஞ்சம் அவகாசம் தான் அல்லாஹ் கொடுக்க